ஒரு ஏக்கர் எண்பது சென்ட்டுங்க. ஒரு அருமையான தோப்பு வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம பொள்ளாச்சி கோவில்பாளையம் ஏரியாவில் ப்ராப்பர்ட்டி சேலுக்கு வந்திருக்குங்க. இந்த இடம் வந்து கரெக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னா நம்ம கோயம்புத்தூர்லேருந்து வர்றவங்களுக்கு கிணத்துக்கடவு மேம்பாலம் தாண்டினதுனே வந்து பார்த்துட்டிங்கன்னா கோவில்பாளையம்ங்க. கோயில்பாளையத்துக்கு பக்கத்துலேயே வந்து நம்ம கரெக்டாக வந்து சூலக்கல் மெயின் ரோடுங்க. கோயில்பாளையத்துலேருந்து ரைட் ஹேண்ட் சைடில் நம்ம ரூட்ஸ் வழியாக சூலக்கல் மெயின் ரோட்டில் சரியாக ஒரு ஏக்கர் எண்பது சென்ட்டுங்க. ஃபுல் ஃபென்சிங்கோட உங்களுக்கு அருமையான பஞ்சாயத்து தார் ரோட் ஃபேஸிங்லேயே வந்துடுதுங்க. இந்த ஒரு ஏக்கர் எண்பது சென்ட்டுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா தனியாக உள்ள ஒரு வீடு ஒன்று வந்துடுதுங்க. நம்ம வந்தால் வந்து தங்குற மாதிரி ஒரு வீடு ஒன்று வந்துடுது. Full fencing வந்துடுதுங்க. டோட்டலாக வந்து பார்த்துட்டிங்கன்னா நூற்றி நாற்பது நாட்டு தென்னை மரம் நல்ல ஈல்டில் இருக்குதுங்க. முன்னாடி ரோட் ஃபேஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு இரநூத்தி இருபது அடி ரோட் ஃபேஸ் வந்துடுதுங்க. ஃபென்சிங்கு ஃப்ரண்ட்டில் வந்து நம்மளுக்கு ரோட்டு மேலேயே ஒரு கேட் ஒன்று வந்துடுதுங்க. அதெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃப்ரீ சர்வீஸ் வந்து அஞ்சு ஹெச்பி ஃப்ரீ இபி வந்துடுதுங்க. உங்களுக்கு எல்லா வசதிகளோட பூமி வந்துடுதுங்க. Pure red Soilங்க. எல்லாமே நாட்டு மரம் தான். எல்லாமே வந்து ஒரு ஏவரேஜான ஈல்டு கண்டிஷனில் இருக்குது. கரெக்டாக ஹைவேலேருந்து ரெண்டு கிலோமீட்டரில் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குங்க. நம்ம பொள்ளாச்சி டு கோயம்புத்தூர் ஹைவேலேருந்து ரெண்டே கிலோமீட்டரில் இடம் வந்துடுது. உங்களுக்கு ஃப்ரீ சர்வீஸ் வந்துடுதுங்க. வந்தால் ஸ்டே பண்ணுற மாதிரி ஒரு சின்ன வீடு ஒன்று உள்ள வந்துடுது. உங்களுக்கு ஒரு போர்வெல்ங்க. அதுக்கு வந்து சப்மர்சிபிள் மோட்டர் போட்டிருக்காங்க. அதுலேருந்து வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃபுல்லாக தென்னை மரத்துக்கு எல்லாமே தண்ணி பம்ப் ஆகிட்டு இருக்குங்க. மெயினாக ரேட்டுன்னு பார்க்கும்போதுங்க இந்த ஒரு ஏக்கர் எண்பது சென்ட்டுக்கு டோட்டலாக சேர்த்தி ரெண்டு கோடியே இருபத்தஞ்சு லட்ச ரூபா கேட்குறாருங்க. நம்ம அதுலேருந்து பேசும்போது கண்டிப்பாக அனுசரித்து நடக்குங்க. உங்களுக்கு ஒரு ரெண்டும் பத்து அனுசரித்து கண்டிப்பாக இந்த ரேட் இந்த இந்த பூமி வந்து ரேட்டு நடக்கும். அதுலேருந்து குறையிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம நேரில் உட்காந்து பேசும்போது தெரியுங்க. நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு இடத்த வந்து நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். Thank you friends.